சார் வணக்கம்.
வணக்கம்.
காக்கா படம் பார்த்தீங்களா?
ஆமாம், பார்த்தேன், நல்லா இருக்கு.
உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் சார்.
கருத்து சொல்லணும்னா முதல் ஹாஃப் ஒரு மாதிரி வந்து, ஆனால் கடைசியாக போக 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 நல்லா காமெடியாக சிரிப்பாக மனம் விட்டு சிரிச்சிட்டு வெளியே வரலாம், அந்த அளவு இருக்குது. எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க, ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. யார் யாருக்கு என்னென்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்களோ அது வந்து சிறப்பான முறையில் நல்லா செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம். இதில் வந்து விரசம்லாம் அது மாதிரி ஒன்றும் கிடையாது. பாட்டும் ரொம்ப மைல்டான முறையில் நல்லா பார்க்குற அளவுக்கு வந்து இருக்குது. எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இல்லாமல் சிறப்பாக இருக்குது படம், நல்லா இருக்கு. நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
வணக்கம். இப்போ தான் காக்கா படம் பார்த்துட்டு வந்தோம். நல்லா காமெடியாக இருக்குது. நல்லா ரொம்ப ரசித்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஒரு ஒரு சீனுக்கு நாங்கள் கைதட்டி சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு காமெடியான படம். அதான் நல்லா வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் சீரியஸாக போனால் கூட நல்லா காமெடியாக இருந்தது. ரொம்ப அருமையான படம்.
காக்கா படம் சோக்கா இருக்குதுங்க, நல்லா இருக்கு. படத்தோட முதல் காட்சியிலிருந்து இறுதி வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி. ரசித்து பார்க்கலாம், குடும்பத்தோட பார்க்கலாம். வன்முறை விரசம் எதுவும் இல்லை. ரெண்டு பாட்டு நல்லா இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது, கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்டரு அவரே வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. படம் வந்து காமெடியாக இருக்குது. இந்த வருஷத்தில் முதல் நாள் ஒரு காமெடி படத்தை திருப்தியாக பார்த்த ஒரு சந்தோஷமாக இருக்குது. படம் நல்லா இருக்குது. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
காக்கா இப்போ தான் பார்த்துட்டு வரேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அவர் இயக்குனர் பரமா என்னோட நண்பர் தான், அருமையாக பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ராயன் நல்லா மற்ற படங்களை விட இந்த படத்தில் ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருக்காரு. இனிக்கவும் நல்லா நடிச்சிருக்காரு. முனிஷ்காந்த் வர்ற சீன் வந்து சும்மா பட்டையை கிளப்புது, அவ்வளோ காமெடியாக இருக்குது. ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம் இது. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கு.
சார் காக்கா படம் ஒற்றை வரியில சொன்னா காக்கா பக்கா. குடும்பத்தோட வந்து கலகலகலன்னு சிரிக்கணும். ஒரு 3 மணி நேரத்தில் அந்த விடுமுறை நாட்களை வந்து நீங்கள் கழிக்கணும்னா நிச்சயமாக இந்த காக்கா திரைப்படத்தை குடும்பத்தோட வந்து கண்டுகளிக்கலாம்.
குடும்பத்தோட வாங்க, குடும்பத்தோட வாங்க.
எந்த ஒரு வல்கரான வசனங்களோ ஒரு கவர்ச்சிகரமான ஒரு நடனமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஃபேமிலியாக வந்து கண்டுகளிக்கலாம். பெரியவர்கள் முதல் சிறியவர்களை வந்து மகிழ்விக்கக்கூடிய கலகலப்பாக சிரிக்க வைக்கக்கூடிய திரைப்படம் 100க்கு 100.
சினிமாவில் நடிக்கிறவங்க, சினிமாவுக்காரன் வந்து சினிமாவை நேசிக்கிறவன் வந்து யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
அது மாதிரி இந்த படத்துடைய உண்மையான விமர்சனம் என்னன்னா, சிரிக்க வைக்கக்கூடிய, சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சின்ன கதை.
ஆ. ஆமாம்.
அந்த கதைக்குள்ளேயே அந்த ஃபேமிலி சப்ஜெக்டை கொண்டு வந்து கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னா கிளைமேக்ஸ் வந்து உங்களை வந்து வச்சு அந்த படத்தை அப்படியே ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம். என்ன ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் சென்றாயன்னா அதில் ஆர்டிஸ்ட் நிறைய ஆர்டிஸ்ட், கூல் சுரேஷ், முனிஷ்காந்தன், ஜெய் பீம், மொசக்குட்டி எல்லாம் full and full comedy artist.
நிறைய முனிஷ்காந்த் அண்ணன், மோசக்குட்டி
King Kong sir நல்லா பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு
குறிப்பாக கிங்காங் சார் வந்து மிரட்டியிருக்காரு.
ஆமாம், ஒரு சீனு 2 சீன் வந்தால் கூட நல்லா கலகல.
புருஸ்லி மாதிரி வந்து என்ன வந்தாலும் நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா அவர் கொடுத்த கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு.
ஆமாம். அப்புறம் என்னுடைய அக்கா மணிமேகலை அக்கா வந்து கொஞ்சம் நேரம் தான் இருந்தாலும் வேற லெவல் ட்விஸ்டே அவங்க தான்.
மணிமேகலை முனிஷ்காந்த் தானே நல்லா
ஆமாம், முனிஷ்காந்த் அண்ணனுக்கு தங்கச்சியாக பண்ணியிருக்காங்க மணிமேகலா அக்கா. அக்கா வாழ்த்துக்கள்க்கா, எங்கெல்லாம் மறந்துடாதீங்க.
மசால் வடை, 2 மசால் வடை.
ஆமாம்.
அதை வந்து 2-3 காக்கா வந்து கொத்துறதுக்கு வருது.
ஆமாம்.
கடைசியில அந்த காக்கா வந்து அந்த வடையை எடுத்துச்சா இல்லையா?
எடுத்துச்சா இல்லையா, அதான் இந்த காக்கா திரைப்படத்தோட கதை. ஆமாம், காக்கா பக்கா.
காக்கா.
சார் காக்கா படம் சூப்பராக இருக்குது சார். நல்ல காமெடி. அதை விட ஆக்கப்பூர்வமான விஷயம் அந்த பசுமை, அந்த மரம் நடுதல் விவேக் சாரை கொண்டு வந்திருக்காங்க. அப்துல் கலாம் ஐயா, விவேக் சார் அவங்கெல்லாம் அது வந்து பிடிச்ச விஷயமா இருக்குது. நல்லா ரீச் ஆகும். முனிஷ்காந்த் அண்ணன் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாம் சூப்பராக இருக்குது. படம் அருமையாக இருக்குது. நல்ல காமெடி.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க? தன்னுடைய காதலியுடைய ஃபேமிலியை வாழ வைக்கிறாரு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து காக்கா படம் பார்த்துட்டு வரோம். நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. காமெடியாக இருக்குது படம். நடித்த முனிஷ்காந்த் நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் மணிமேகலை ஒரு கேரக்டர், அவங்க இந்த லாஸ்ட்டு கிளைமேக்ஸில் வராங்களா, அது நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா கேரக்டருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் அப்புறம் அப்பா வர்றாரு, அவர் அருமையாக பண்ணியிருக்காரு. அவர் நம்ம நண்பர் தான். எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பராக.
நீங்க என்ன எதிர்பார்த்து போனீங்க, என்ன நடந்தது சார்?
இல்லை காமெடி தான். போஸ்டர் பார்த்தாவே தெரியலையா, ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தானே. அந்த காமெடி என்னன்னா அது நல்லா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா சிரிச்சேன்.
மிடில் கிளாஸ்க்கு அப்புறம் முனிஷ்காந்த் பண்ண படம் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேரக்டர் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போயிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அது பூர்த்தி பண்ற மாதிரி இருந்தது அவர்.
ஆமாம் ஆமாம், நல்லா பண்ணியிருந்தாரு. வேறு சூப்பராக பண்ணியிருந்தாரு. நல்லா இருக்கு. அவர் காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
வேற எதுவும்
வாழ்த்துக்கள்.
இருந்தது. ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டு எப்படி ஒரு திருப்தி இருக்கும், அந்த ஃபீல் தான் கிடைச்சிது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுங்க, ஸ்டூடெண்ட்.
நாங்கள் வந்தது வந்து சும்மா சாதாரண ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் இந்த காக்கா படத்தில் வந்து மேகலா ஒரு மூணாவது ஹீரோயின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹீரோயின் தான். அதனால் வந்து இந்த 2026 எங்களுடைய நட்பு சார்பாக அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்கிறோம். அதாவது நல்ல ஒரு கதையின் நாயகியாக நல்ல ஒரு அவார்டு வாங்கக்கூடிய படமாக எங்களுடைய ஃப்ரெண்டு நடிக்கணுன்ட்டு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறோம். அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். வாழ்க மேகலா.
வளர்க.
இதில் ஒரு கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, நாங்கள் எல்லாமே ஸ்டூடெண்ட்டு.
வாப்பா.
ஸ்டூடெண்ட் சொன்னால் நம்புவீங்களா? காலேஜுக்கு போகிற ஸ்டூடெண்ட்டு. ஆமாம், அடுத்தது +2 ஸ்டூடெண்ட்டாக மாற போகிறோம்.
எல்லாமே நாங்கள் வந்து யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு யூனிவர்சிட்டியில் போயின்னு
ஆமாம், யூனிவர்சிட்டியில் நாடக பயிற்சி எடுத்துருக்கோம். இவர் தான் மாஸ்டர். எதனா தப்பு பண்ணால் பெரம்பெடுத்து பின்னு பின்னு பின்னுவார். இன்னைக்கு எல்லாரும் அடிப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணிட்டோம்.
தப்பு பண்ணி
ஆமாம், தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சிடுங்க மாஸ்டர், மனசில் வச்சுக்காதீங்க.
படத்துக்கு வந்து
படத்துக்கு வந்தது தப்பா?
ஆமாம் ஆமாம்.
ஏய்,
சிக்கு பொத்தி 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 வளர்த்த மணிமேகலை வெக்க விட்டு போகலை. அந்த மாதிரி தான் இருந்தது. அவங்க கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தாங்க.
நல்லா பொத்தி பொத்தி வளர்த்த தங்கச்சி ட்ரைனிங்
நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பர்.
இல்லாம கல்யாணம் பண்ணி
ஆமா.
ஆமாம் ஆ.
ஆமா. ஓகே.